أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியமும் பெரும் கருணையும் நிறைந்த எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு மனிதனுடைய நல்ல காரியங்களும் அவனுடைய இறுதி நிலையை பொறுத்தே அமைகின்றன என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை செய்திருக்கிறார்கள். இன்னமல் ஆமாலு பி ஹவாதிமிஹா, செயல்கள் யாவும் இறுதி முடிவுகளை கொண்டே தீர்மானிக்கப்படுகின்றன என்ற ஒரு சொல்லின் மூலம் நமது நல்ல செயல்கள் பலவற்றை நாம் செய்து கொண்டிருந்தாலும் அதை தொடர்ந்து கண்காணிக்கக்கூடியவர்களாகவும் அந்த நல்ல செயல்களை தொடர்ந்து செய்யக்கூடியவர்களாகவும் நமது இறுதி நிலை என்பது நல்ல காரியத்தில் நல்ல நிலையில் முடியக்கூடியதாகவும் இருக்குமாறு பார்த்து கொள்ளக்கூடிய அவசியம் என்பது ஒரு மூமின்களுக்கு இருக்கிறது. நம்முடைய எல்லா காரியங்களும் பலன் தர வேண்டும் என்று சொன்னால் நம்மளுடைய நிலை கடைசி வரைக்கும் சரியான நிலையாக, ஈமானிய நிலையாக, உண்மையான நிலையாக இருப்பது என்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஒரு மனிதனுடைய காரியங்கள் நல்ல காரியங்கள் செய்து கொண்டே வருவான். அவனுடைய கடைசி நிலையில அல்லது கடைசியாக அவனுடைய உயிர் போகக்கூடிய தருவாயில் ஏதோ ஒரு தீய காரியத்தை நினைத்தான் என்று சொன்னாலோ, செய்து விட்டான் என்று சொன்னாலோ, அவனுடைய நிலை என்பது தலைகீழாக மாறிவிடக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒருவர் தீமையான காரியங்கள் செய்து அவருடைய கடைசி நிலை என்பது இறைவனுக்கு பயந்து நாம் தவறு செய்து விட்டோமே என்ற அடிப்படையில் அவன் திருந்தினான் என்று சொன்னால் அவனுடைய இறுதி நிலை என்பது நல்ல நிலையாக கூட மாற வாய்ப்பு இருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் தூதர் பல சந்தர்ப்பங்களில் நமக்கு அறிவுரை செய்திருக்கிறார்கள். அப்ப நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அல்லாஹ்வுக்காக செய்யக்கூடிய அந்த அமல்கள், நமது மறுமை வாழ்க்கைக்காக செய்யக்கூடிய அந்த அமல்கள் எல்லாம் பலன் தர வேண்டும் என்று சொன்னால் நமது இறுதி நிலை என்பது மிகவும் சரியாக இருக்க வேண்டும் என்பதில் மிக மிக கண்காணிப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமது இறுதி நிலை எப்போது வரும் என்று சொல்ல முடியாது. நாம் எப்போது வேண்டுமானால் மரணிக்கலாம். நேற்று ஒரு விமான விபத்து ஒன்று நடந்தது. யாராவது நினைத்து பார்த்திருப்பார்களா? 300க்கும் மேற்பட்ட மக்கள் உடனடியாக இறந்து போனார்கள். அவர்கள் யாராவது நாம் இறப்போம் என்று எதிர்பார்த்திருப்பார்களா என்று சொன்னால் நிச்சயமாக கிடையாது. இப்படிதான் மரணம் என்பது திடீரென்று நமக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. அது எந்த நிமிடமும் எந்த ரூபத்திலையும் நமக்கு வரும். அந்த நிலையில் நம்மளுடைய மறுமைக்கு உறுதி செய்யப்படக்கூடிய அந்த காரியங்களில், ஈமானிய நிலைகளில் நாம் சரியானவர்களாக இருக்க வேண்டும் என்பதில் தொடர்ச்சியான ஒரு கண்காணிப்பு நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மில் பலர் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், வாழ்நாள் நமக்கு இன்னும் ஏராளமாக இருக்கிறது, அந்த வாழ்நாளில் நாம் கடைசியில் நாம் விட்டதை பிடித்துக் கொள்ளலாம் அல்லது தவறு செய்ததை திருத்திக் கொள்ளலாம் என்றெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். மரணம் எங்கிருந்தாலும் எப்போது வேண்டுமானாலும் வரும் என்ற நிலையில நாம் சிறிது கவனம் செலுத்தினோம் என்று சொன்னால் நமது வாழ்க்கையை நாம் சீராக்கி கொள்ள முடியும். சரியான நிலையில் நமது மரணத்தை ஏற்படுத்திக் கொள்ள முடியும் என்பதில் மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூமின்களுக்கு இதை ஒரு கட்டளையாகவே சொல்லி காட்டுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். இறை நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் நீங்கள் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விடாதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த இறுதி நிலையை முஸ்லிம்களாக தவிர நீங்க மரணித்து விடக்கூடாது. மரணத்தில் கடைசி படியில் நீங்கள் எந்த நிலையாக மாறக்கூடிய அந்த வாய்ப்புகளை சைத்தான் ஏற்படுத்தி விடுவான். அவனிடமிருந்து நீங்கள் சுதாரித்துக் கொண்டு பாதுகாப்பு தேடிக்கொண்டு முஸ்லிம் என்கின்ற அந்தஸ்தோடு நீங்க மரணிக்க வேண்டும் என்ற ஒரு நிலையை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு போதிக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். இந்த அடிப்படையில் நமது வாழ்க்கையில் நாம் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்தாலும் நமது கடைசி நிலையை நாம் உறுதி செய்யக்கூடிய ஒரு நிலையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நம்மை நாமே நினைவுபடுத்திக் கொண்டு நமது நல்லறங்களில் நீடிக்கக்கூடிய காரியங்களை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் சைத்தானுடைய சபலத்துக்கோ ஆசைக்கோ அவனுடைய கட்டுப்படுவதற்கோ நாம் ஆளாகிவிடக் கூடாது. நாம் முஸ்லீமாகவே தவிர பாவ சுமையை அதிகமாக சுமந்தவர்களாக மறந்துவிடக் கூடாது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கிறோம். நபிமார்கள் இதை ஒரு வழிமுறையாகவே தனது வாழ்க்கையில் கடைபிடித்த ஒரு நிலைமையை பார்க்கலாம். திருமறை குரானை படித்தவர்களுக்கு நன்றாக தெரியும். அனைவரும் படிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிமார்கள் தனது இறுதி நிலையில எந்த மாதிரி பேசினார்கள் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குரான்ல பதிவு செய்கிறான். என் பிள்ளைகளே, உங்களுக்கு மார்க்கத்தை அல்லாஹ் தேர்வு செய்துள்ளான். எனவே முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணிக்க வேண்டாம் என்பதையே இப்ராஹிமும் யாக்கோபும் தனது மக்களுக்கு, தனது பிள்ளைகளுக்கு அறிவுரையாக வழங்கினார்கள் என்று சொல்லி அல்லாஹு ரப்பல் ஆலமீன் திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரு? ஒரு நபியாக இருந்தார்கள், முஸ்லிம்களில் முதன்மையாளர்களாக இருந்தார்கள். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்கள் வசியத்து செய்யும் போது எதை வசியத்து செய்கிறார்கள் என்று சொன்னால், பிள்ளைகளே நீங்கள் முஸ்லிம்களாக தவிர மரணிக்க கூடாது என்பதில் கவனமாக இருங்க என்று சொல்லி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது பிள்ளைக்கு வலியுறுத்தினார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தனது பிள்ளைகளுக்கு வலியுறுத்தினார்கள் என்ற ஒரு செய்தியை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்கிறான். அப்ப இந்த நிலையை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். நமது ஈமான் எந்த நிலையிலும் பரிசோதிக்கப்படலாம். அந்த பரிசோதனையில் நாம் தோல்வி அடைந்து விடக் கூடாது. பரிசோதனையில் வெற்றி பெற்றவர்களாக நாம் மறுமையை சந்திக்க வேண்டும். ஈமானின் உறுதியானவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமது ஈமான் கடைசியில் உண்மையாளர்களாக முஸ்லிம்களாக நாம் மன்னிக்கக்கூடிய அளவுக்கு பலப்பட்டதாக இருக்க வேண்டும். நமது பிள்ளைகளுக்கும் வசியத்து செய்யக்கூடியவர்களாக, எனது பிள்ளைகளே நீங்கள் உங்கள் தவறுகளை நீங்கள் குறைத்துக் கொள்ளுங்கள், முஸ்லீமாக இருக்க வேண்டும், முஸ்லீமுடைய காரியத்தை நீங்கள் செய்ய வேண்டும், அதில் நீங்கள் கவனமாக இருங்கள் என்று சொல்லி பிள்ளைகளுக்கு வசியத் செய்யக்கூடிய அந்த ஒரு பக்குவம் என்பது நமக்கு வர வேண்டும். நம்ம பலர் மரணிக்கிறோம், மரணிக்கிற சந்தர்ப்பத்தில் இருக்கிறோம். யாராவது மரணிக்கின்ற நேரத்தில் மார்க்கம் சம்பந்தமான விஷயங்களை பேசக்கூடியவர்களாக பலர் இல்லை. உலக விஷயங்களில் சொத்து விஷயங்களை அதிகமாக பேசக்கூடிய மக்களாக நாம் இருக்கிறோம். இதெல்லாம் இந்த உலக வாழ்க்கையுடைய கவர்ச்சிகள். ஆனால் உண்மையான வாழ்க்கை என்பது நமக்கு மறுமையில் தான் இருக்கிறது. வல் ஆஹிரத்து வஅப்கா, அதுதான் உண்மையானதும் நிலையானதுமாகும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் நமது பிள்ளைகளுக்கு மறுமையை நினைவூட்டக்கூடிய அந்த நன்மையான விஷயங்களை வசியத் செய்யக்கூடியவர்களாக தொடர் முயற்சியாக நாம் அதை செய்து கொண்டே இருக்க வேண்டும். அது நமக்கு மிகப்பெரிய ஒரு பலனை பெற்றுத்தரும் என்பதை மக்களாகிய நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறார். அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள், என் இறைவனே, எனக்கு ஆட்சி அதிகாரத்தை வழங்கினாய், கனவு செய்திகளின் விளக்கத்தை எனக்கு கற்றுத்தந்தாய், வானங்களையும் பூமியை முன்மாதிரியின்றி படைத்தவனே, இவ்வுலகிலும் மறுமையிலும் நீயே பாதுகாவலன், முஸ்லிமாகவே என்னை கைப்பற்றுவாயாக, நல்லோருடன் என்னை சேர்ப்பாயாக என்று சொல்லி யூசுப் நபி பிரார்த்தித்த அந்த செய்தியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல பதிவு செய்யக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்போ ஒரு நபியாக இருந்தாலும் கூட அவர்கள் இறைவனிடம் எந்த மாதிரியான பிரார்த்தனையை செய்கிறார்கள்? நபின்னு சொன்னா முஸ்லீம் தானே, அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் அல்லாஹுவே கொடுத்து விடுகிறான். அல்லாஹுவினால் தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருந்தாலும் கூட இறுதி முடிவு என்பது அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது. நல்லவனா கெட்டவனாக மரணிக்கிறாயா என்பது அல்லாஹ்விடம்தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு நபிமார்களும் விளங்கி அவர்கள் இந்த பிரார்த்தனையை செய்த ஒரு நிகழ்வை திருமறை குர்ஆன்ல நம்ம பார்க்கிறோம். வாழ்க்கையில பல்வேறு விதங்கள்ல நம்ம சோதிக்கப்படுகிறோம், வாழ்க்கையில் சோதிக்கப்படுகிறோம், கஷ்ட நஷ்டங்களில் பயங்கரமாக சோதிக்கக்கூடிய ஆளாக நம்ம இருக்கிறோம். பொருளாதார விஷயங்களில் உழுக்கப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள்லாம் நமக்கு இருக்கிறது. வீடுகளில் சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் அன்றாட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு விஷயமாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி இறை நினைவை பெற்றவர்களாக, இறைவனிடம் பணிந்தவர்களாக, மார்க்கத்துடைய உறுதியான தன்மையை பெற்றவர்களாக நாம் மரணிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை நமக்கு எது ஏற்படுத்தும் என்று சொன்னால், இறைவன் மீது உள்ள அந்த உறுதியான நம்பிக்கை, இறை நினைவு எப்போதும் இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். நீங்கள் கோடி கோடியா கொடுத்தா கூட அமைதியை வாங்க முடியாது. அப்ப உங்களுடைய அமைதி எங்கே இருக்கிறது என்று சொன்னால் இறை நினைவில் தான் இருக்கிறது என்பதை திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு. அப்ப அல்லாஹ்வுடைய நினைவு நமக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். உள்ளம் என்பது தூய்மையாக இருக்க வேண்டும். அது எப்போதும் கசடாகவோ அல்லது பாவத்துக்கு அதிகமான ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடியதாகவோ அல்லது அடுத்தவர்களை ஏமாற்றுவதில் ஒரு குறிக்கோளை கொண்டதாகவோ அல்லது சபலத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நிலையை அடிப்படையாக கொண்டதாகவோ, பல நிலைகளில் நமது பாவங்கள் நம்மளை வந்து சேரக்கூடியதாகவோ நாம் இருந்தோம் என்று சொன்னால் நமது ஈமானம் பலப்பம் என்பது குறைந்து போகக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். அது கடைசி காலங்களில் சோதனையாக ஆக்கப்பட்டு விட்டால் நமது மறுமை வாழ்வு என்பது கேள்விக்குறியாக கூட மாறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்பட்டுவிடும் என்பதில் மூமின்கள் கருத்தோடி இருந்து கொள்ள வேண்டும். அதனால தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ்விடம் அடிக்கடி அதிகமான ஒரு பிரார்த்தனையை செய்வார்கள். அது எந்த மாதிரியான பிரார்த்தனை என்று சொன்னால், உள்ளத்தை புரட்டக்கூடியவனே உனது மார்க்கத்தில் எனது உள்ளத்தை நிலைநிறுத்தி வைப்பாயாக என்று சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக பிரார்த்தனை செய்தார்கள் என்று சொல்லி ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த பிரார்த்தனையை நாமும் அதிகமாக செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இறை நினைவை அதிகம் பெற்றவர்களாக நாம் இல்லை என்று சொன்னால் நாம் வாழ்க்கையில் அதிகமான பாவ காரியங்களில் சோதிக்கப்படுவோம். அந்த பாவ காரியங்களில் நாம் வீழ்ந்து விட்டோம் என்று சொன்னால் அது நமது மறுமை வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாக ஆகக்கூடியதாக மாறிவிடும் என்பதுல மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். போரில் ஒருத்தர் கலந்து கொள்வார், நிறைய பேர் போரில் கலந்து கொள்வாங்க. அதுல ஒருத்தர் பற்றிய ஒரு செய்தியை அல்லாஹ்வின் தூதர் நமக்கு விளக்குகிறார்கள். பயங்கரமான வீர தீரத்தோடு அவர் போர் செய்கிறார். அவருடைய போர் செய்யும் திறனை பார்த்து சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, இந்த மனிதர் எவ்வளவு அழகாக வீர தீரத்தோடு போர் செய்கிறார், இவர் அல்லவா சிறந்த தியாகி என்ற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து புகழக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ்வின் தூதர் அதை பார்த்துவிட்டு அவர்கள் சொன்னார்கள், அவர் நரகவாசியாகத்தான் இருக்க போகிறார் என்று சொன்னார்கள். அப்ப இவ்வளவு பெரிய ஒரு வீர தீரமாக போரிடக்கூடியவரை நாம் எப்படி நரகவாசி என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? வாழ்க்கையில இந்த மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு கூட ஏற்படும். சில பேரை பார்த்து நம்ம சொல்லுவோம், ஏராளமான தர்மம் செய்கிறார, இவருடைய மறுமை வாழ்க்கை என்பது மிக சிறப்பாகத்தான் இருக்கும், இவர் ஏராளமான நல்ல காரியங்கள் செய்கிறார, இவருடைய மறுமை வாழ்க்கை என்பது மிக சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி சிலரை பற்றி நாம் சிலாகித்து பேசுவோம். அப்படித்தான் நம்ம வெளிப்படையாக பேச வேண்டும். நல்லதை அவர்களுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும், அதெல்லாம் இருக்கிறது. வெளிப்படையானதான் நம்ம பார்க்கிறோம். ஆனா சில பேர் மறுமையில எப்படி வந்து நிற்பாங்க?
அல்லாஹ்விடம் வந்து மிக கெட்டவர்களாக வந்து நிற்பாங்க. சிலரை அல்லாஹ் விசாரிப்பான், உலகத்தில் ஏராளமான செல்வம் தந்தனே, நீ என்ன செய்தாய் என்று சொல்லும் போது, இறைவா உனது பாதையில் செல்வத்தை தியாகம் செய்தேன், தர்மம் செய்தேன் என்றெல்லாம் சொல்வார். அல்லாஹ் என்ன சொல்வான், எனது பாதையில் நீ தர்மம் செய்யவில்லை, உன்னை செல்வந்தன் என்று புகழப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நீ அதை செய்தாய், எனது நற்கூலிக்காக அதை நீ செய்யவில்லை என்று சொல்லி அவரை முகங்குப்புற நரகத்திலே அல்லாஹ் தூக்கி வீசுவான் என்ற ஒரு செய்தியை நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். மிக சிறந்த கல்வி மாலை பற்றி அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, இவரையும் அல்லாஹ் விசாரிப்பான், உனக்கு ஏராளமான அறிவை தந்தனை என்ன செஞ்ச, இறைவா உனது பாதையில் மக்களுக்காக கல்வியை போதித்தேன் என்றெல்லாம் அவர் செய்த நல்ல காரியங்களை சொல்லி காட்டும் போது, இதெல்லாம் எனக்காக செய்யவில்லை, உன்னை அறிஞன் என்று போற்றப்பட வேண்டும் என்பதற்காக நீ இதை செய்தாய் என்று சொல்லி அவரையும் அல்லாஹ் முகங்குப்புற நரகத்துல தூக்கி வீசுவான் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஒரு வீரரையும் அதே மாதிரிதான் அல்லாஹ் நடத்துவான் என்று சொல்லி ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்கிறோம். உலகத்தை பொறுத்த வரைக்கும் சிறந்த காரியங்களாக நாம செய்யப்பட்ட அந்த மனிதர்கள் மறுமையில் நஷ்டவாளிகளாக போய் வீழக்கூடிய அந்த நிலைமையை நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த போரில் கலந்து கொண்ட அந்த நபர் வந்து சிறந்த ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார், இவர் எப்படி நரகத்துல போய் வீழ்கிறார் என்று அவரை கண்காணிக்கக்கூடிய அந்த பின்னாலே தொடர்றாங்க சில சகாபாக்கள். அவர் வீரதரமாக போரிட்டவர் இறுதியில் என்ன செய்கிறான்னு சொன்னா, அவருக்கு ஏற்பட்ட காயத்தை பொறுக்க முடியாமல் அவர் என்ன செய்கிறார், அவருடைய ஈட்டியை குத்த வைத்து நட்ட வைத்து அதன் மேல விழுந்து தற்கொலை செய்து கொள்கிறார் என்பதை சகாபாக்கள் பார்க்கிறாங்க. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த அறிவிப்பு, முன்னறிவிப்பு என்பது அங்கேயே நிறைவேற்றக்கூடியதாக சகாபாக்கள் பார்க்கிறாங்க. அப்போ ஒரு மிக சிறந்த ஒரு நல்ல செயலை செய்தவர்கள் கூட அவருடைய இறுதி நிலை என்பது நரகவாதியுடைய நிலையாக மாறக்கூடியதாக மாறிவிடுகிறது. மார்க்கத்தை நாம் ஒழுங்காக கடைபிடிக்கவில்லை என்று சொன்னால், அல்லது மார்க்கத்தை நாம் ஒழுங்காக புரிந்து கொள்ளாமல் ஏனாதானம் என்று நமது வாழ்க்கையுடைய நிலை அமைமையானால், நன்மை தீமையை பற்றி சரியான ஒரு பார்வை நமக்கு இல்லை என்று சொன்னால், நமது கடைசி நிலையும் இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு தள்ளப்படக்கூடும் என்பதில் மூமின்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்ல இருந்து திரும்பி வராங்க, ஒரு இடத்துல தங்குறாங்க. தங்கும் போது எங்கிருந்தோ அந்த ஒரு அம்பு அது அவருடைய ஒருத்தருடைய மேல பட்டு அவர் உயிரிழந்து விடுகிறார். அப்போ அந்த காலத்துல சும்மா விடுவாங்க போல இருக்கு, இந்த ராக்கெட்லாம் விடுறாங்கல்ல இங்க இருந்து, அது யார் மேலையாவது பட்டு இறந்து போறாங்களா இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நிலை என்பது அந்த அம்பு பாய்ந்து ஒருத்தர் வந்து இறந்து விடுகிறார். இறந்து விட்டதுனால அவருடைய மறுமை வெற்றி என்பது உறுதியாகி விட்டது என்று சொல்லி சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதரிடம் வந்து வாழ்த்துக்கள் பரிமாறிக்கொள்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இவர் நரகவாசி என்று சொல்கிறார்கள். இவ்வளவு பெரிய ஒரு தியாகம் செய்ய இவரை எப்படி நரகவாசின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய அந்த இறந்து போனவருடைய நிலையை பரிசோதித்து பார்க்கும்போது அவர் கனிமத் பொருளுடைய ஒரு போர்வையை எடுத்து ஒளித்து வைத்திருக்கிறார் என்ற ஒரு நிலைமையை பார்க்கிறாங்க. அப்ப கனிமத் பொருள் வந்து அல்லாஹ்வின் தூதர் பங்கிட்டு கொடுத்தால்தான் ஒரு ஹலாலாக மாறும். அல்லாஹ்வின் தூதர் பங்கிட்டு கொடுக்கறதுக்கு முன்னாலேயே அதிலிருந்து ஒரு பொருளை எடுத்து வைத்துக் கொண்டால் அது திருட்டாக மாறும். நம்ம வாழ்க்கையில ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான், ஒரு போர்வை என்பது ஒரு குளிருக்கு பயன்படும் என்பதற்காக அவர் எடுத்து வைத்துக் கொண்டார். ஆனாலும் அவருடைய இறுதி நிலையில் அது அமைந்து விட்ட காரணத்தினால் அவர் நரகவாசியாக போகக்கூடிய அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொண்டார் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப நம்ம வாழ்க்கையில் இது மாதிரியான சந்தர்ப்பங்கள் ஏராளமாக நடந்து கொண்டே இருக்கிறது. நம்ம பொருளாதார விஷயங்களில் நாம் எந்த மாதிரி நடந்து கொள்கிறோம், அடுத்தவர்களுக்கு செய்யக்கூடிய நல்லது கெட்டது விஷயங்களில் நாம் எந்த மாதிரி நடந்து கொள்கிறோம், நமது உறவுகள் விஷயங்களில் எந்த மாதிரி நடந்து கொள்கிறோம், இதையெல்லாம் நம்ம மார்க்கத்துக்கு உட்பட்டு நடந்துகிறோமா அல்லது மனோ இச்சையின் அடிப்படையில் உலக ஆசைக்கு ஆட்பட்டு நாம் நமது வாழ்க்கையுடைய நிலையை அமைத்துக் கொண்டிருக்கிறோமா என்று யோசித்தோம் என்று சொன்னால், சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், நம்முடைய நிலையும் இது மாதிரி வந்து விடுமோ என்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொண்டவர்களாக நாம் இருப்போம். நாம் யோசிக்க வேண்டும், நமது மரணம் எப்போது வேண்டாலும் வரும், திடீரென்று வரக்கூடியதுதான் மரணம். அதனால நாம் எப்போதும் இறைவனுக்கு நன்மையை உகந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுல கவனமாக இருக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் இறுதி நிலையை வைத்துதான் மறுமையுடைய நன்மை தீமையை அடையக்கூடியவர்களாக நாம் இருப்போம் என்பதில் நாம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை சொல்வதற்கு முன்னால் சில நபர்கள் தூய இஸ்லாமிய விஷயங்களை பேசக்கூடியவர்களாக சில பேர் இருந்தார்கள். பராகா பின் நௌஃபுல் என்கின்ற ஒருத்தரை பத்தி தெரியும். அவங்ககிட்ட தான் ரசூல்லா போய் கேட்பாங்க, எனக்கு இப்படி நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர்கள் தான் சொல்லுவாங்க, ஜிப்ரீல தான் வந்து உங்ககிட்ட வந்து பேசியிருக்கிறார், நீங்க வந்து நபியாக இருக்கிறீங்க, நியமிக்கப்பட்டிருக்கீங்கிற அந்த விவரத்தெல்லாம் வராக்கா பின் நௌஃபுங்கிறது அவங்க தான் சொல்லுவாங்க. இப்ப அவங்கெல்லாம் வந்து ஹனீஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ, ஹனீஃபான்னா யாரு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை வரலாற்றில் நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் ஒருவர் தான் உபைதுல்லா இப்னு ஜர்ஷ் என்கின்ற ஒருத்தர். அவரை பார்த்தீங்கன்னு சொன்னா உம்மு ஹபீபா என்கின்ற ஒரு நபித்தோழரை அவர்கள் திருமணம் செய்யறாங்க. இஸ்லாத்துடைய ஆரம்ப கட்டம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, மக்காவில் வாழ கடுமையான நிலை இருக்கிறது, அதனால வந்து அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போங்க அப்படின்னு சொல்லும்போது அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்து போறாங்க. அவர்கள ஒருத்தர் யாருக்காக சொன்னா உம்மு ஹபீபாவும் அவர்களுடைய கணவர் உபைதுல்லா இப்னு ஜர்ஷ் அவர்களும் இருக்கிறாங்க. அந்த கற்கட்டான காலகட்டத்துல ஹனீஃபாவாக இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை பின்பற்றிய ஓரிரையை மட்டுமே வணங்கக்கூடிய இறை தூதர்களை மட்டுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நபராக இருந்தக்கூடிய அவர் வந்து ஹிஜ்ரத் எவ்வளவுங்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை. இதெல்லாம் நன்மையை அதிகத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிலையில் உள்ளது. இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய நல்ல அமல்கள் எல்லாம் இதுக்கு வந்து மிகவும் பொருத்தமானதாகலாம் இருக்காது. அந்த அளவுக்கு உயர்ந்த ஒரு அமலை நல்ல அமலை செய்த அவர்கள் அந்த உபைதுல்லா இப்னு ஜர்ஷ் அவங்க அபிசீனியாவுக்கு போன பிறகு அவர் கிறிஸ்தவராக மதம் மாறிவிட்டார் என்பதை ஹதீஸ்கள்ல இருந்து நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒருத்தருடைய ஆரம்பம் எதுவாக இருக்கிறது, ஒருத்தருடைய முடிவு எதுவாக இருக்கிறது. மதம் மாறினான்னு சொன்னா அவர் வந்து மறுமையில் எந்த மாதிரியான ஒரு நிலையில் இருப்பார்? நஷ்டவாளியாக இருப்பார், நரகவாதியாக இருப்பார். அப்ப இந்த மார்க்கத்துடைய அனைத்து நன்மையும் பெறக்கூடிய தகுதி பெற்றவராக ஒருத்தராக இருந்தும் கூட அவருடைய இறுதி நிலை என்பது ஷைத்தானுடைய சிந்தனையோடு சேர்ந்து கடைசியில் அவர் வேற மதத்துக்கு போன ஒரு நிகழ்வை நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஈமான் என்பது நமக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு திறன் என்பது நமது கவனத்தில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அது பாதுகாக்கவில்லை என்று சொன்னால் அது எப்போது வேணாலும் நம்ம கைவிட்டு நழுவக்கூடியதாக மாறிவிடும் என்பதில் மூமின்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஒரு கிறிஸ்தவர் ஒருத்தர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அல்பக்கரா ஆல் இம்ரான் ஓதுறாரு. அவருடைய ஓதுதலும் அவருடைய நடவடிக்கையும் பார்த்து அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் வேத வெளிப்பாட்டை எழுதக்கூடிய எழுத்தராக அவரை நியமனம் செய்கிறார்கள். வஹி வந்தா எழுதக்கூடியவர், வஹி ரசூலுல்லாஹ்க்கு வரும், உடனே எழுதுறதுக்கு சொல்லக்கூடிய அந்த வஹி எழுத்தர்ல ஒருத்தராக அவர் இருக்கிறார். சிறிது காலம் கழிச்சு அவர் வந்து மதம் மாறி விடுகிறார். மதம் மாறிட்டு அவர் என்ன சொல்றான்னு சொன்னா, முகமதுக்கு நான் தான் சொல்லி கொடுத்தேன், இந்த விஷயங்கள்லாம் நான் தான் சொல்லி கொடுத்தேன், நான் என்ன சொன்னாலும் அதை தவிர முகமதுக்கு ஒண்ணுமே தெரியாது என்று சொல்லி பயங்கரமான ஒரு பிரச்சாரத்தை செய்ய ஆரம்பிச்சு விட்டார். இது பயங்கரமான பிரச்சாரம், சாதாரண பிரச்சனை கிடையாது, சாதாரண விமர்சனம் கிடையாது. நான் சொல்லி கொடுத்துதான் அவர் செய்வார். அல்லாஹ்வுடைய வஹியவே அவர் வந்து பயங்கரமான கொஸ்டின் எழுப்பக்கூடியவராக மாறிவிட்டார். அப்போ அல்லாஹ்வை அவர் ஒரு நாள் மரணித்து விடுகிறார். கிறிஸ்தவர்கள் அவரை வந்து கொண்டாடுகிறார்கள், கொண்டாடி அவரை வந்து புதைக்கிறார்கள். புதைத்த பிறகு அந்த மண் வந்து மறுநாள் வந்து பார்த்தா மண் வந்து வெளியே அவரை துப்பி விடுகிறது. இழிவு ஏற்படுகிறது. இறைவனுடைய இழிவு அவனுக்கு அந்த ஆளுக்கு ஏற்படுகிறது. அப்ப கிறிஸ்தவர்கள் தான் சொல்றாங்க, முகமதும் அவருடைய தோழர்கள் தான் இது மாதிரி செஞ்சுட்டாங்க பொறாமையின் காரணமாக அப்படின்னு சொல்லி திரும்பவும் அவரை வந்து நல்ல குழி தோண்டி அவரை புதைத்து விடுகிறார்கள். மறுநாள் வந்து பார்த்தா மறுநாளும் பூமி துப்பி விடுகிறது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னு சொன்னா முகமது இதே வேலையை அலைகிறாரு, அவருடைய தோழருக்கு இதே வேலை தான் சொல்லி அவரை நல்லா ஆழமா குழி தோண்டி அவரை வந்து புதைத்து விடுகிறார்கள். மறுநாள் வந்து பாக்குறாங்க, மறுநாளும் அந்த பூமி அவரை துப்பி விடுகிறது. அப்போது அவர்கள் சொல்றாங்க, இது நிச்சயமாக மனிதர்களுடைய வேலை இல்லை, இறைவனுடைய வேலை என்று அவர்கள் சொன்ன ஒரு செய்தியை நம்ம ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அப்ப அவருடைய கடைசி நிலை என்பது எப்படியா இருக்குது? ஒரு உறுதியான வேத வெளிப்பாட்டை எழுதக்கூடிய நம்பிக்கை மிகுந்த ஒரு நன்மையை பெறக்கூடியவராக இருந்தும் கூட அந்த ஈமானிய விஷயங்களில் அவர் வந்து தடுமாறிய காரணத்தினால், அதிலிருந்து வெளியேறிய காரணத்தினால் உலகத்திலேயே அவர் மிகப்பெரிய இழிவை சந்தித்த ஒரு நிகழ்வை ஹதீஸ்கள்ல பார்க்கிறோம். அதே மாதிரி மறுமையில் அவர் வந்து மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளியாக இருப்பார் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். இது மாதிரியான ஒரு நிகழ்வு எப்போது வேண்டுமானால் நமக்கும் நடக்கும். நாம் சோதிக்கப்படுவோம். ஓரளவு பசியாலும் உயிர்களாலும் செல்வத்தாலும் பலவிதமாக விஷயங்களில் நாம் சோதிக்கப்படுவோம். இந்த சோதனையில் வெல்லக்கூடியவர்களாக, ஈமானிய விஷயங்களை உறுதியாக கடைபிடிக்கக்கூடியவர்களாக, நல்ல ஒரு ஈமான்தாரியாக, முஸ்லீமாகவே நமது மரணம் இருக்க வேண்டும் என்பதில் எப்போதும் கவனமாக நாம் இருந்து கொள்ள வேண்டும். அந்த எண்ணங்கள், நமது செயல்கள், நமது கவனங்கள் இறைவனால் பொறுத்து கொள்ளப்பட்டு நாம் நல்ல நிலையில் மரணிக்கக்கூடிய அந்த வாய்ப்பை பெற்றுத் தரும் என்ற ஒரு சிந்தனையை உங்களுக்கு தந்தவனாக இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.